முன்பின் தெரியாதவர்களை உடனே நம்பலாமா? அப்படி நம்புனா என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்ன கதை மூலியமாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அது ஒரு அழகான நகரம். அந்த நகர் வீதியில் கூலி வேலை செய்யும் இளைஞன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் அணிந்திருந்த ஆடைகள் தான் அழுக்காக இருந்ததை தவிர பார்ப்பதற்கு அவன் மிகவும் அழகாகவே இருந்தான். ஒரு நாள் அழகான இளம்பெண் ஒருத்தி அவனை அழைத்து தான் கடைகளில் வாங்கிய பொருட்கள் கொண்ட கூடையை எடுத்து வரச் சொன்னாள். அவனும் அந்த கூடையை சுமந்தபடி அவளோடு சென்றான். தன்னுடைய வீடு வரைக்கும் அவனை அழைத்துச் சென்றாள். தன்னுடைய வீட்டை அடைந்ததும் கதவை தட்டினாள் அந்த இளம்பெண். கதவு திறக்கப்பட்டது. கதவுக்கு அப்பால் இருந்தவள் இந்த பெண்ணை விடவும் பேரழகியாக இருந்தாள். கூலிக்காரனை வீட்டுக்கு அழைத்து வந்தவள் அந்த கூடையோடு அவனை வீட்டுக்குள் வரச் சொன்னாள். இவனும் வீட்டுக்குள் போனான். மாளிகை போல அலங்கரிக்கப்பட்டு இருந்தது அந்த வீடு. அந்த வீட்டின் வரவேற்பு அறையில் கூடையை வைத்துவிட்டு அவன் நிமிர்ந்தபோது மூன்றாவதாக இன்னொரு அழகியும் வெளியே வந்தாள். அந்த மூன்று பெண்களையும் தவிர அந்த வீட்டில் யாருமே இல்லை. குறிப்பாக எந்த ஆண்களும் கிடையாது. அதை உறுதி செய்த கூலிக்காரன் மனதுக்குள் ஒருவித சபலம் எட்டி பார்த்தது. கூடையை சுமந்து வந்ததற்கான கூலியை அவனிடம் முதல் அழகி கொடுத்தாள். கூலி வாங்கிய பிறகும் அங்கிருந்து போகாமல் வளைந்து நெளிந்து கொண்டிருந்தான். உனக்கு என்ன வேண்டும் என்று அந்த அழகி கேட்க, எனக்கு பசிக்கிறது, வீட்டில் ஏதாவது உணவு இருந்தால் தாருங்கள் என்றான். உடனே இரண்டாவது அழகி வீட்டுக்குள் சென்றாள். சிறிது நேரத்தில் ஒரு பீங்கான் தட்டு நிறைய உணவுடன் வந்தாள். கூலிக்காரன் அவள் தந்த உணவை ருசித்து சாப்பிட்டான். சாப்பாடு மிகவும் சுவையாக இருக்கிறது, இதை செய்தவர் கைக்கு தங்க வளையல் போட வேண்டும் என்றெல்லாம் பேசினான். ஒரு வழியாக சாப்பிட்டு முடிந்து கையும் கழுவியாகிவிட்டது. ஆனாலும் வீட்டை விட்டு வெளியே போகாமல் கையை பிசைந்தபடியே நின்றிருந்தான் அந்த கூலிக்காரன். அந்த பெண்களுக்கு அவன் என்ன எதிர்பார்க்கிறான் என்பது புரிந்து போயிற்று. அவர்கள் கேட்பதற்கு முன்பாகவே இவனே வாய் திறந்து கேட்டுவிட்டான். நீங்கள் மூன்று பேரும் பெண்களாக இருக்கிறீர்கள், அதுவும் தனியாக இருக்கிறீர்கள். நான் வேண்டுமானால் உங்களுடன் இங்கேயே தங்கிக் கொள்கிறேன். நீங்கள் என்ன வேலை சொன்னாலும் மறுக்காமல் செய்வேன் என்று வழிந்தபடியே சொன்னான் கூலிக்காரன். அதற்கு அந்த பெண்கள், நீ இங்கே எங்களோடு தங்குவதில் எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இங்கே என்ன நடந்தாலும் அதற்கான காரணத்தை நீ எங்களிடம் கேட்கக்கூடாது என்று கூறினார்கள். உற்சாக மனநிலையில் இருந்ததால் அவர்கள் கூறியதன் அர்த்தத்தை முழுமையாக தெரிந்து கொள்ள விரும்பாமல் சம்மதம் சொன்னான். அவர்களுடனேயே அந்த வீட்டில் தங்கினான். இரவு வந்தது. கூலிக்காரனும் அந்த மூன்று பெண்களும் இரவு சாப்பாட்டை சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது வெளியே கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. மூன்று பேரில் ஒருத்தி மட்டும் எழுந்து சென்று கதவை திறந்தாள். அங்கே மூன்று ஆண்கள் நின்று கொண்டிருந்தார்கள். மூன்று பேரின் இடது கண்ணும் குருடாக இருந்தது. அவர்கள் தாங்கள் அங்கே ஒரு நாள் மட்டும் தங்க இடம் கேட்டார்கள். அவர்களையும் இங்கே என்ன நடந்தாலும் அது பற்றி கேள்வி கேட்கக்கூடாது என்கின்ற அதே நிபந்தனையுடன் வீட்டுக்குள் அனுமதித்தார்கள்.
புதிதாக வந்த மூன்று பேரும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டு இரவு உணவை சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு முடிந்ததும் ஏழு பேருமே ஆடிப்பாடி மகிழ்ந்தார்கள். நேரம் நள்ளிரவை நெருங்கியது. அந்த நாட்டின் மன்னர் இரண்டு மந்திரிமார்களுடன் மாறு வேடத்தில் அந்த வழியாக நகர்வலம் வந்து கொண்டிருந்தார். இவர்கள் ஏழு பேரும் ஆடிப்பாடி மகிழ்ந்தது வீட்டுக்கு வெளியேயும் கேட்டதால் அவர்களுக்கும் அங்கே என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் வந்தது. உடனே அந்த பெண்களின் வீட்டு கதவை தட்டினார்கள். ஒரு பெண் வேகமாக வந்து கதவை திறந்தாள். மன்னரும் இரண்டு மந்திரிகளும் மாறு வேடத்தில் அங்கே நின்றிருந்தார்கள். மூன்று பேரும் தங்களை வெளியூர்வாசிகள் என்றும் ஒரு நாள் மட்டும் தங்க இட வேண்டும் என்றும் கேட்டார்கள். ஏற்கனவே அங்கே வந்து சேர்ந்தவர்களுக்கு விதித்த இங்கே என்ன நடந்தாலும் ஏன் என்று கேள்வி கேட்கக்கூடாது என்கிற நிபந்தனையுடன் அவர்களுக்கும் அனுமதி தந்தார்கள் அந்த வீட்டு பெண்கள். ஏற்கனவே வீட்டுக்குள் இருந்த ஏழு பேருடன் மாறுவேடத்தில் வந்த மன்னரும் இரண்டு அமைச்சர்களும் சேர்ந்து கொண்டார்கள். இப்போது வீட்டில் உள்ளவர்களின் எண்ணிக்கை பத்து ஆனது. வீட்டுக்கு புதிதாக வந்து சேர்ந்த மன்னரும் மந்திரிகளும் உணவையும் மதுவையும் அருந்திவிட்டு அவர்களோடு உற்சாகமாக நடனமாடினார்கள். சிறிது நேரம் சென்றிருந்த நிலையில் மூன்று பெண்களில் ஒருத்தி இரண்டு நாய்களை வீட்டுக்குள்ளிருந்து இழுத்து கொண்டு வந்தாள். மற்ற இரண்டு பெண்களும் அந்த நாய்களை கம்பால் கைவலிக்க அடித்தார்கள். நாய்கள் கதறி குரைத்தன. ஆனாலும் அந்த பெண்கள் விடாமல் அடித்தார்கள். ஒரு கட்டத்தில் நாய்கள் மயக்கம் போட்டு கீழே விழுந்தன. பிறகு அந்த பெண்கள் என்ன நினைத்தார்களோ அந்த இரண்டு நாய்களையும் தங்கள் மடியில் கிடத்தி கொண்டு கதறி அழுதார்கள். அங்கே இருந்த மன்னர், இரண்டு மந்திரிகள், கூலிக்காரன் மற்றும் மூன்று ஒற்றை கண்ணர்களுக்கும் ஒன்றுமே புரியவில்லை. வீட்டுக்குள் என்ன நடந்தாலும் அது பற்றி கேள்வி கேட்கக்கூடாது என்று ஏற்கனவே அந்த பெண்கள் நிபந்தனை விதித்திருந்ததால் ஏழு பேரும் மௌனமாக இருந்தார்கள். சிறிது நேரத்தில் மூன்று பெண்களில் மூத்தவள் ஒரு புல்லாங்குழலை எடுத்து அதில் சோக கீதம் வாசித்தாள். மற்ற இரண்டு பெண்களும் மயங்கி கிடந்த நாய்களை தங்கள் மடியில் கிடத்தி கண்ணீர் விட்டு கதறி அழுது கொண்டிருந்தார்கள். அங்கிருந்த ஆண்களான ஏழு பேருக்கும் அங்கே என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. வில்லங்கமான இடத்துக்கு வந்துவிட்டோமோ என்று பரிதவித்து போனார்கள். அப்போது அவர்கள் எதிர்பாராத விதமாக அழுது கொண்டிருந்த பெண்களில் ஒருத்தி மயக்கம் போட்டு கீழே சரிந்தாள். அவள் முகத்தில் தண்ணீர் தெளித்து மயக்கம் தெளிய வைத்து மற்ற இரு பெண்களும் மயங்கிய பெண்ணின் ஆடைகளை களைந்து வேறு ஆடையை அணிவித்தார்கள். அப்போது அந்த பெண்ணின் உடலில் ஏழு பேரும் கண்ட காட்சி விசித்திரமாக இருந்தது. கம்பால் கடுமையாக தாக்கியது போல் அவள் உடல் முழுவதும் நிறைய இரத்த கோடுகள் இருந்தன. இதற்கு முன்பு இரண்டு நாய்கள் மீதும் விழுந்த அடி இவள் மீதுதான் ஒட்டுமொத்தமாக விழுந்திருக்கிறது. விருந்தாளிகளாக வந்த ஏழு பேருக்கும் ஒரே குழப்பம். எல்லா இடங்களிலும் தீர்ப்பு வழங்கி பழக்கப்பட்ட மன்னருக்கு அங்கே என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. அப்பாவி போல் அருகில் இருந்த இரு மந்திரிகளையும் பார்த்தார். மந்திரிகள் மன்னருக்கு பதில் சொல்ல தெரியாமல் தலை குனிந்தார்கள். பிறகு அந்த வீட்டின் மூத்தவள் வீட்டுக்குள் எழுந்து சென்றாள். சிறிது நேரத்தில் திரும்பி வந்தாள். அவள் கையில் ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் இருந்தது. அந்த தண்ணீரை கொண்டு உடல் முழுவதும் இரத்தக்கட்டு தழும்புகள் இருந்த பெண்ணின் உடலில் துணியால் துடைத்தாள். அவளுக்கு வேறு ஆடையை அணிவித்தாள்.
பிறகு மறுபடியும் புல்லாங்குழலை எடுத்து சோக கீதம் வாசித்தாள். அரை மணி நேரம் கடந்திருக்கும். சோக கீதம் வாசிப்பதை நிறுத்தினாள். அக்கணமே தரையில் விழுந்து புழு போல துடித்தாள். தன்னுடைய ஆடைகளை கழித்து எறிந்தாள். இப்படியெல்லாம் அங்கே நடக்கும் என்று மன்னர் உள்ளிட்ட அந்த ஏழு பேரும் நினைக்கவில்லை. அந்த பெண்கள் ஏன் நாய்களை அடிக்க வேண்டும்? அடித்துவிட்டு மயங்கி போன நாய்களை ஏன் மடியில் கிடத்தி அழ வேண்டும்? நாய்கள் மீது அடித்தடி ஒரு பெண்ணின் உடலில் விழுந்தது ஏன் என்றெல்லாம் தங்களுக்குள் பேசி கொண்டார்கள். அந்த இடத்துக்கு வந்தது தங்களது தவறு என்றும் பேசினார்கள். அவர்கள் தங்களுக்குள் பேசி கொண்டிருந்ததை அந்த வீட்டின் மூத்தவள் கேட்டுவிட்டாள். வீட்டுக்குள் முதலில் நுழைந்த கூலிக்காரன் அருகில் வந்தவள் அவனது கன்னத்தை செல்லமாக தட்டி, இவ்வளவு நேரம் நீங்கள் என்ன பேசிக் கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டாள். வேறொன்றும் இல்லை, நீங்கள் ஏன் அந்த நாய்களை அடித்தீர்கள், பிறகு ஏன் அதை மடியில் கிடத்தி அழுதீர்கள் என்பதை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தோம். ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று அந்த பெண் விதித்திருந்த நிபந்தனையை மீறி கேட்டுவிட்டான். உடனே மற்ற ஆறு பேரையும் பார்த்தவள், இவன் சொல்வது எல்லாம் உண்மைதானா என்று கேட்டாள். ஏற்கனவே பயத்தில் இருந்த அவர்கள் ஆமாம் என்று உண்மையை உளறிவிட்டார்கள்.
இதற்கு
இதற்கு பிறகுதான் அங்கே அப்படி ஒரு சம்பவமே நடந்தது. புன்னகையோடு பேசிய மூத்தவளின் முகம் சட்டென்று கொடூரமாக மாறியது. தரையை தன் காலால் ஓங்கி மிதித்தாள். சட்டென்று அந்த இடத்தில் பூமி இரண்டாக பிளந்தது.
சட்டென்று
அதற்குள் இருந்து கருப்பு நிற உருவம் கொண்ட ஏழு பூதங்கள் வெளியே வந்தன.
வந்தன.
பார்ப்பதற்கு பயங்கரமாக இருந்தன. அந்த பூதங்களின் கைகளில் கூர்மையான வாள்கள் இருந்தன. அந்த பூதங்களை பார்த்த மன்னர் உள்ளிட்ட ஏழு பேரும் நடுங்கினார்கள். பூதங்களை பார்த்த மூத்தவள், இவர்கள் ஏழு பேரும் எங்களுடைய விஷயத்தில் வீணாக தலையிட்டு விட்டார்கள். கட்டி போட்டு உரிய தண்டனையை உடனடியாக கொடுங்கள் என்று அடுத்த நிமிடமே ஏழு பேரின் கைகளும் கால்களும் இரும்பு சங்கிலியால் கட்டப்பட்டன.
உத்தரவிட்டார்.
அந்த ஏழு பேரும் அந்த பூதங்களால் கொல்லப்பட்டனர். முன்பின் தெரியாதவர்களை நம்புவதும் சபல புத்தியும் ஒருவரை ஆபத்தில்தான் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை தெளிவாக வலியுறுத்துகிறது இந்த கதை. கூலிக்காரன் சபல புத்தியால் சிக்கலில் மாட்டிக்கொண்டான்.
மூன்று.
ஒற்றை கண்ணர்கள் உதவி தேடி வந்த இடத்தில் முன்பின் தெரியாதவர்களிடம் சிக்கிக் கொண்டார்கள். மன்னரும் மந்திரிகளும் கூட அந்த பெண்களின் வீட்டிலிருந்து வந்த உற்சாக சூழ்நிலையில் கவரப்பட்டு அது பற்றி தெரிந்து கொள்ளும் ஆவலோடு உள்ளே வந்தார்கள். முன்பின் தெரியாதவர்களுடன் பழகுவதற்கு ஒரு அளவுகோல் இருக்கிறது. அதை தாண்டி போய்விட்டால் காட்டாறு வெள்ளத்தில் சிக்கிய கதையாகிவிடும். இந்த கதை மூலியமாக முன்பின் தெரியாதவங்கள்ட்ட எந்த அளவுக்கு பழகணும் அப்படிங்கிறத பார்த்து தான் பழகணும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு கதையோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.